நம்ம எவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தாலும் நம்மளாலே சமாளிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை நமக்கு சோதனைகளை கொடுக்கும். அது ஒரு பரீட்சை.
Bigg Boss Tamil வீக்ல இருந்து வெளியில் வர்றது நந்தினி ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வனிதா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சண்டை போட்டு வெளியில் வந்திருக்காங்க. ஸோ பிக் பாஸ் அல்டிமேட்ல அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் யாருமே பிடிக்கல, இவங்க கூடலாம் நான் விளாடணுமான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் பிக் பாஸ் கூட சண்டை போட்டு பேசி வெளியில் வந்தவங்க தான் வனிதா. அப்போ அவங்களோட பாயிண்ட் என்னவா இருந்துச்சுன்னா, இங்கே இருக்கிற யாருமே எனக்கு டிசர்வ்டு கிடையாது, எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்காண்டி ஏதோ ஏதோ பண்ணுறாங்க, அப்படிலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்தாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நேற்று நந்தினியும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதும் இதே தான், இங்கே கண்டென்ட்டுக்காண்டி ஃபேக்காக எல்லா பேருமே நடிச்சிட்டு இருக்காங்க, பட் என்னால் அப்படி இருக்க முடியாது, ஸோ தயவு செஞ்சு என்னை வெளியில் அனுப்புறங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணி போராடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்திருக்காங்க. நந்தினி வெளியில் வர்றதுக்கான காரணமும் ரிவீல் ஆயிருக்கும். ஸோ எதனால அவங்க வெளியில் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பாடு விஷயத்தில் பண்ண பிராங்க் தான். பிராங்க் பண்ணி ஆதிரை, எஃப்ஜே, கனி இவங்க மூணு பேருமே சண்டை போட்டது உண்மைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வெறும் பிராங்க் தான் சொன்னதுக்கப்புறம் அப்போ பொய்யா கண்டென்ட் கண்டு தான் பண்ணியிருக்கீங்களான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உடஞ்சு போயிருக்காங்க. அதை தான் கனிட்டே மென்ஷன் பண்ணுவாங்க, என்னால் எப்படி சோத்துலாம் விளையாட முடியாது அப்படின்ட்டு. ஸோ இங்கே இருக்கிற எல்லா பேருமே கண்டென்ட்டுக்காண்டி ஃபேக்காக இருக்காங்க, என்னால் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாங்க.
ஏமாந்துடாதீங்க. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு வேட்டுடான்னு திரும்பி அடிங்க, அந்த பிரச்சனை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாம காணாம போயிடும்.